بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் நாளை மறுமையில் சொர்க்கத்தையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் இரவு தொழுகைகளை தொழுது வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்விடத்தில் சிறந்த அடியார்களாக ஆவதற்கு மஸ்ஜிதினுடைய அமர்வை நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளின் மூலமாகவும் நம்முடைய மறுமை வாழ்க்கையின் நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக, இறை பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார். புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் திருமறை குர்ஆனை நாம் அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை அடைந்து கொள்வதற்கு திருமறை குர்ஆனை நாம் அதிகமாக ஓதுவதின் மூலமாக நன்மையை அடைந்து கொள்ள முடியும். அதேபோல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நமக்கு ஏராளமான உபதேசங்களை குறிப்பிடுகின்றார். அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் கருணையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சில விஷயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டுகின்றார். அதே சூரை இன்று ஓதப்பட்ட சூரத் தௌபாவிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்: வல் முஃமினூன வல் முஃமினாத் பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின் யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுகீமூன ஸலாத் வ யுதூன ஸகாத் வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார், வல் முஃமினூன வல் முஃமினாத், முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக இருக்கின்றார்கள். எந்த அடிப்படையிலே என்று சொன்னால், யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், ஒருவர் மற்றவர்களுக்கு நன்மையை செய்யும்படி ஏவுகின்றார்கள், தீமையை தடுக்கும்படி தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உற்ற நண்பர்கள் என்று சொன்னால் ஒரு ஆண் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கும் உற்ற நண்பர்கள் என்று சொல்லும் பொழுது எந்த அடிப்படையில் அந்த நட்பை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதனுடைய குணத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். யஅமுரூன பில் மஅரூஃபி, அவர்கள் நன்மையை ஒருவருக்கொருவர் ஏவிக் கொள்வார்கள், தீமையை தடுப்பார்கள். ஒருவர் தொழாமல் இருக்கிறார் என்றால் அந்த நண்பர் மற்றொரு நண்பர்களுக்கு தொழும்படி கட்டளையிட வேண்டும், தொழும்படி அவரை ஏவ வேண்டும். அதே போன்று அவரிடத்தில் ஒரு தீமை இருக்குமே என்றால் அந்த தீமைகளை அவரிடமிருந்து தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய பண்பு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் முஃமின் லில் முஃமின் கல் புன்யான் அஷத்து பஅதுஹு பஅதா. ஒரு மூமின் இன்னொரு மூமின்களுக்கு இறை நம்பிக்கையாளர் ஆவார். எவ்வாறு ஒரு கட்டிடத்திற்கு ஒரு கல் பிடிப்பாக ஒரு மற்றொரு கல் பிடிப்பாக இருக்கிறதோ அதுபோல ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு உதவிகரமாக நெருக்கமாக ஒரு பிடிப்பாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உதாரணத்தின் மூலமாக சுட்டி காட்டுகிறார்கள். அப்போ ஒரு அடியார் உண்மையான அல்லாஹ்வின் அருளையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அடைந்து கொள்வதற்கு சில பண்புகளை அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகிறான். அந்த பண்புகளில் முதலாவது பண்புதான் யஅமரூன பில் மஅரூஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் சிறிய விஷயமாக இருந்தாலும் மக்களுக்கு நன்மைகளை ஏவிக் கொண்டிருப்பார்கள். அதே போன்று அவரிடத்தில் ஒரு சிறு தவறுகள் நடக்கின்ற பொழுது கூட அந்த தவறுகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து அவர்களுக்கு அதனுடைய சரியான வழியை காட்டிக் கொடுப்பார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வயுகீமுன ஸலாத். நமக்கு அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் கிடைக்க வேண்டும் என்றால் அதன் முதல் பண்பு நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வயுகீமுன ஸலாத், அவர்கள் ஐந்து வேளை தொழுகையை கடமையான தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் ஐயில் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப பிரியமான அமல் எது, நேசிக்கக்கூடிய அமல் எது, அல்லாஹ் விரும்பக்கூடிய என்ன காரியம் என்று ஒரு நபித்தோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது அவர்களுக்கு சொன்னது அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய வக்திலே நீங்கள் தொழ வேண்டும். அப்படி யார் தொழுகிறாரோ அதுதான் அல்லாஹ்விற்கு ரொம்பவும் பிரியமான செயல், விருப்பமான செயல், அது சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறிப்பிடுகிறார்கள். அப்ப நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் பெற வேண்டும் என்றால் முதலாவதாக நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அடுத்ததாக அவர்கள் ஐந்து வேளை தொழுகை இறைவனால் கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை கடைபிடித்து நடக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்றான், வயுத்தூன ஸகாத், அவர் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்திருந்தால் அந்த ஜக்காத்தை சரியான முறையில் மக்களுக்கு அந்த அதனுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். இதே சூறாவில் தான் அல்லாஹ் தஆலா ஜகாத் கொடுக்கவில்லை என்றால் எப்படி அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது என்பதையும் சொல்லி காட்டுகிறான். வல்லதீன யக்னிதூன தஹப வல் ஃபித்தா வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம் யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம் ஃபதுக்வா பிஹா ஜிபாஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். வல்லதீன யக்னிதூன தஹப வல் ஃபித்தா, எவர் ஒருவர் செல் வெள்ளி தங்கங்களை சேர்த்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்காக வேண்டி அதற்கு உரிய உரிமையை கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம், நல்ல கடுமையான தண்டனை உண்டு என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறார். அந்த மறுமை நாளில் ஜகாத் கொடுக்காதவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை என்றால் யௌம யுஹ்மா அலைஹா பினாரி ஜஹன்னம், அவர்கள் சேர்த்து வைத்த அந்த செல்வங்கள் ஜகாத் கொடுக்கப்படவில்லை என்றால் அதை அல்லாஹ் தஆலா மறுமையில் நெருப்பிலே போற்றி காய்ச்சி கடும் சூடான நிலைமையிலே அவருடைய முகத்தில் சூடு போடப்படும், அவர்களுடைய விழா புறங்களில் சூடு போடப்படும், அவருடைய முதுகுகளிலே சூடு போடப்படும். ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அப்போது அந்த வானவர்கள் அங்கே அவர்களுக்கு சொல்லப்படும், உலக வாழ்க்கையில் ஜகாத்து கொடுக்காமல் நீங்கள் சேர்த்து வைத்தீர்கள், அதற்கான சுவைதான் இது, இதை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என்று சொல்லப்படும் என்று அல்லாஹ் தஆலா தெளிவான முறையில் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். இப்போ அல்லாஹ் தஆலா செல்வம் என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற ஒன்று. எவரிடத்தில் அல்லாஹ் தஆலா அந்த பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறானோ ஜகாத்தினுடைய வரம்பை தாண்டி விட்டால், நம்மிடத்திலே ஒரு ஆண்டு கழித்து விட்டால் அதற்கு உரிமை பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால் கண்டிப்பாக அதற்கான ஜகாத்தை கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதையும் அந்த தண்டனை எப்படி இருக்கும் என்பதையும் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நாம் சேர்த்த செல்வமே நாளைக்கு மறுமையில் நரக நெருப்பில் காய்ச்சப்பட்டு நம்மின் மீது சூடேற்றப்படும், சூடு போடப்படும், இதுதான் உங்களுக்கு நீங்கள் சேர்த்து வைத்த பொருளாதாரம் என்று சொல்லப்படும் என்பதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றான், எச்சரிக்கை செய்கிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வங்களை நமக்கு கொடுத்திருந்தால் அதற்குரிய ஜக்காத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாளை மறுமையில் அதை பெரும் பாம்பாகவே நம்முடைய கழுத்தில் மாட்டப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது ஒரு பாம்பாக காக்கப்பட்டு நம்முடைய கழுத்தை சுற்றி நம்மிடத்தில் அதுவாக சொல்லும், ஆனா கன்சுக, நான் உன்னுடைய செல்வம், நீ ஜகாத்து கொடுக்காததின் காரணமாக உன்னுடைய கழுத்தை சுற்றி நிற்கிறேன் என்று அது கூறும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நமக்கு பரக்கத்தான செல்வத்தை இறைவனுடைய நாட்டப்படிதான் கிடைக்கிறது என்பதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்தால் அந்த ஜக்காத்தை கண்டிப்பாக நாம் ஒரு ஆண்டு முடிந்து விட்டால் கண்டிப்பாக எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறார். அதை கொடுக்கவில்லை என்றால் அதனுடைய தண்டனை கடுமையாக இருக்கும். அதை தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். எவர்கள் அல்லாஹ்வுடைய கருணையும் கிருபையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும், ஐந்து வேளை தொழ வேண்டும், ஜக்காத்து கடமையாக இருந்தால் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யுதீஊன அல்லாஹ வ ரசூலஹு, இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அல்லாஹ் எதை சொல்கின்றானோ அதை அப்படியே பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு வழிகாட்டி கொடுக்கிறார்கள் என்றால் அந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அது சிறிய அமலாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்றாங்க, இதா தகல அஹதுக்கும் மஸ்ஜித், நீங்க பள்ளிவாசலுக்கு வர்றீங்க, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிக்குள் நுழையும் போது நமக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மதி. நாம் பலரும் பள்ளிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் நம்முடைய நாவினால் அந்த பிரார்த்தனையை செய்துவிட்டு வருகிறோம்? யோசித்து பாருங்கள். ரஹமத்து கிடைக்கக்கூடிய பள்ளிக்கு வந்தாலே அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் உண்டு. அதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு திறவுகோல் மாதிரி நம்மள்ட்ட துஆ செஞ்சுட்டு வர சொன்னாங்க. அல்லாஹ் மஃப்தஹலி அப்வாப ரஹ்மத்திக, யா அல்லாஹ் உன்னுடைய கருணையினுடைய வாசலை நீ எங்களுக்கு திறந்து விடுவாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கருணையும் ரஹ்மத்தும் நமக்காக வேண்டிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு, நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கு சரியான பாதையை நோக்கி பயணிப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல வழி நெறிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் சொன்னால் அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தை பெற்றுக் கொள்வதற்கும் நம்முடைய உறங்க உறங்க செல்கின்ற பொழுது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க படுக்கைக்கு செல்கின்றீர்களா, துஸப்பிஹூன ஸலாஸ ஸலாஸின மர்ரா வ துஹம்மிதுன ஸலாஸ ஸலாஸின மர்ரா வ துகப்பிரூன அர்ப வ ஸலாஸின மர்ரா. நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இப்படியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டு. அப்ப படுக்கைக்கு போகும்போது கூட அல்லாஹ்வுடைய நினைவோடு படுக்க வேண்டும். அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தவர்களாக நினைக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு தீய எண்ணங்கள், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், இதையெல்லாம் விட்டு பாதுகாப்பு பெறுவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடியார் தன் படுக்கைக்கு செல்லும் பொழுது கூட இது போன்ற விஷயங்களை பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சின்ன விஷயத்தை பின்பற்றுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல என்ன சொல்லி காட்டுகிறான், இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது சயர்ஹமுஹுமுல்லாஹ், அவர்கள் மீது அல்லாஹ் கருணை செய்கிறான், கிருபை செய்கிறான், பரக்கத் செய்கிறான். அவன் எதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறானோ அந்த பாதிப்பை விட்டு அவனை தூரமாக்குகிறான் என்று அல்லாஹ் தஆலா வாக்களிக்கிறான். உலகத்தில் மனிதர்களுடைய வாக்களிப்பு போன்று அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றை வாக்களிக்கிறான் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் அடைந்து கொள்ள முடியும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத் தௌபாவினுடைய இந்த வசனத்திலே சொல்கிறான், நீங்கள் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், உங்களால் இயன்ற அளவிற்கு தொழுகையை கடைபிடிங்கள், ஜகாத்தை கொடுங்கள். நீங்கள் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தால் சயர்ஹமுஹுமுல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்டுவான், கிருபை செய்வான் என்று அன்பிற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் நன்மையை நோக்கி பயணிக்க வேண்டும். நாம் நன்மையை சேர்க்கின்ற பொழுது மறுமையில் அது பயன் தரக்கூடியதாக, நாளை மறுமையில் நன்மையின் தராசை அல்லாஹ் தஆலா எடை போடுவான். அதுவும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வல் வஸ்னு யௌமைதில் ஹக் ஃபமன் சகலத் மவாசீனுஹு எவர் ஒரு நாளை மறுமை நாளிலே நன்மை தீமையில் எடை போடப்படும். ஐயோ, அந்த எடையிலே நன்மையினுடைய யார் கனத்ததோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே நேரத்தில் யாருடைய எடை குறைந்து நன்மையால் குறைந்து விடுகிறதோ அவர் மிகப்பெரிய நஷ்டத்தை அடைந்தவர் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறார். இன்னும் அன்பிற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, நன்மை அடைவதற்கான எளிய முறைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அல்லாஹ்வுடைய கருணையை பெற்றுக்கொள்வதற்கான என்ன பாதை, என்ன நெறிமுறை, என்ன போதனை என்பதையும் அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகிறான். அல்லாஹ் ரசூல் எதை நினைவூட்டினார்களோ அதை வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.